திவாகர் சார் எப்படி இருக்கீங்க சார் வணக்கம் சார் நல்லா இருக்கேன் சார் என்ன நடக்குது உங்களை சுற்றி ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் நடக்குது பல பேர் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க எந்தெந்த எல்லாம் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்க சார் நடிகர்கள் வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கல ஓகேங்களா ஆக்சுவலாக இடைப்பட்ட நபர்கள் ஓ ஒரு சில யூடியூபர்ஸ் ஒரு சில யூடியூபர்ஸு அதில் உள்ள கேமராமேன்ஸு அப்புறம் ஒரு சில நம்ம நேக்டர்ஸு வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஓகேங்களா ஸோ சில அது வந்து கண்டிப்பா முடியாது சில நடிகர்களுக்கும் கூட அந்த மாதிரி இருக்கலாம் பட் எல்லாத்துக்கும் மேல இறைவன் இருக்காரு யாரும் யாரோட வளர்ச்சியும் தடுத்து நிறுத்த முடியாது பட் நீங்க சொல்ற மாதிரி சூழ்ச்சிகள் நடக்குது பொய்யான குற்றச்சாட்டுக்கள் வைக்கிறாங்க சார் அது மாதிரி சூரியண்ணா ஆரம்ப கட்டத்தில் அப்படி இருந்தார் இப்போ பெரிய லெவலுக்கு வந்துட்டார் ஒரு பொது கருத்து சொன்னது அதில் வித தப்புமே கிடையாது சூர்யா சொல்கிறீங்களா சூர்யா அவரை சொல்கிறேன் நடிகர் சூரிய பொதுவாக சொல்ல வரேன் எல்லாத்தையுமே திருச்சி விட்றாங்கன்ற நம்ம மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகள் கொல குற்றம் கிடையாது வேணும்னே ஒருத்தவங்களை பிடிக்கலன்றதுக்காக அப்போ அந்த மேட்டர் முடிஞ்சு சூர்யா நான் வழக்கம் கொடுத்துட்டே முடிஞ்சு நடிகர் சூர்யா சாருக்கு சார் கருப்பு டி சாரில் வாட்டர் மலன் சீன் வந்து சார் இப்படி பண்ணியிருந்தார் நான்ன்றது இப்படி பண்ணுவேன் அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா நான் காலேஜ் என்னோடய வீடியோ பதிவுகளில் பாருங்கள் நான் காலேஜ் பசங்க ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்ப கரு இது சூர்யான்ற இது அந்த படம் பேர் என்ன கஜினி படம் ரிலீஸ் ஆச்சு ஸோ அந்த படத்தை பார்த்து அந்த சீனை பண்ணி வாட்டர்மலன் ஸ்டார் அப்படின்னு பேர் எடுப்பேன்னு எனக்கும் தெரியாது சூர்யா சூர்யாசாருக்கும் தெரியாது ஏன்னா வாட்டர்மலன் ஸ்டார்ன்றது கூகுளில் சர்ச் பண்ணுறவங்க நம்ம வளர்ந்துட்டோம் நேற்று கூட ஒரு மீன் பேச்சில் போட்டாங்க கூகுளில் சர்ச் பண்ணுறவள் வளர்ந்துட்டாயா கூகுள் சாட் ஜிபிடி எல்லாத்துலையுமே வாட்டர்மலன் ஸ்டார்லாம் நான் தான் வரேன் ஸோ இந்த சீனை திருப்பி ரீக்ரியேஷன் பண்ணுறதுக்கு சாருக்கு வாழ்த்துக்கள்னு போட்டேன் அதோடு முடிஞ்சு இது ஆள் ஆளுக்கு திருச்சி கட்டிவிட்டு ஏன் தான் அவர் பண்ணார் அதாவது மீன் பேஜில் வர்றது என் பேஜில் எடுத்து போடுங்க சார் ஏய் நீ என்ன சூர்யா சூர்யா வந்து திவார சீனை ரீக்ரியேட் பண்ணிட்டாருன்னு மீன் பேஜஸில் வரும்ல அதெல்லாம் எடுத்து எடுத்து நீங்களே பார்த்துருப்பீங்க மீன் பேஜில் வர்றதெல்லாம் அந்த பேருடைய நான் ஷேர் பண்ணியிருப்பேன் அதனால ஒன்றும் தப்பு கிடையாது அப்போ என்ன வேணும்னு கோர்த்து விட்றாங்க சார் லேட்டஸ்ட்டாக ஒரு நடிகர்களுக்கு நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சு நீங்கள் பார்த்துட்டு யூடியூப் சேனலில் ஒரு பையன் போய் சொல்லி கோர்த்து விட்றா அப்படி இல்லை நீங்கள் இருந்து அவர் அவைய வேணும் தான் வந்தீங்க பர்பஸ்ஃபுல்லாக நம்ம மேலே குற்றச்சாட்டை உண்டாக்கி கெட்ட பேரை கிரியேட் பண்ணி அதை யூடியூப்பில் போட்டு அதை காசாக்கணுன்றது எந்த விதத்தில் சார் நாயம் சார் மக்கள்கள் முட்டாள்கள் கிடையாது எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மேடம் போட்டிருக்காங்க அவங்க யாருன்னே தெரியாது ரெண்டு மூணு நாலுன்னு அவர் வாமா சொல்லும் போமா சொல்லும் மரியாதையாக பேசுகிறாரு அவர் ஏன் போய் சொல்கிற வாங்க அண்ணா அண்ணான்னு சொல்லியிருக்காரு நீ அண்ணான்னு சொல்லவே இல்லை அவேவே சொன்னு சொல்லியிருக்காங்க எப்படி குற்றச்சாட்டுன்னு பாருங்கள் சார் வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறப்பே இப்படின்னா இந்த மாதிரி என்ன ஒரு பழப்புன்னு கேட்குறேன் சார் நான் டீசெண்டாக வருவேன் டீசெண்டாக போவேன் எல்லாரோட உழைப்பு இருக்குது ஐநூறு யூடியூப் சேனல் மாதிரி இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க சேனல் என்னை வளர்த்து விடவே கிடையாது ஓகேங்களா இது மாதிரி ஒவ்வொரு தரப்புலேருந்து நம்மளுக்கு முட்டுக்கட்டைகள் வருது ஓகேங்களா இது எந்த விதத்தில் நாயும் குழப்பண்ணில் யாரையும் நம்ம கற்பழிக்கல யாரும் என்ன சொன்னது கொலை பண்ண கொலை பண்ணல கொலை குற்றம் பண்ணல மது மாதமும் சூதுன்னு போகலை நான் பேசாமல் வர்றேன் கடின உழைப்பு சார் உங்களுக்கு தெரியும் சரியான காய்ச்சல் அந்த காய்ச்சல்லையும் போனவட்டம் உங்களுக்கு நடிச்சு கொடுத்துட்டு தான் போனால் இன்டர்வியூ பண்ணேன் அது என்னோடய உழைப்பை கொடுக்குது ஓகேங்களா எவ்வளோ கஷ்டங்கள்லேயே நம்ம ஒவ்வொரு நேரமும் உழைப்புனால தான் வந்திருக்கோம் சார் மதுரையிலேருந்து எட்டு மணி நேரம் டிராவல் சார் எட்டு மணி நேரம் அவவே ஊரு விட்டு ஊர் வந்து காசு செலவு பண்ணி ஒரு உழைப்பை அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்மள மனசை வருத்தி அதில் திருப்பி போறப்ப சந்தோஷமா போகணும்ல சார் அடுத்தவங்க வைரல் சம்பாதிக்கிறாங்க சார் இது எந்த விதத்தில் சார் நியாயம் பக்கத்துல இருந்தால் சார் நான் வரேன் ஊரு விட்டு ஊர் வந்து அதுவும் நேர்மையானவங்க ஒரு படித்தவங்களை ஒரு டாக்டரை சார் நீங்க ஒரு உலகத்தில் அந்த பையன் அப்படி நான் ஆல்ரெடி பன்னெண்டு வருஷம் கிளினிக்கல் ப்ராடக்ட் டாக்டர் ஒரு ஒரு சீனியர் அதுவும் இந்த மாதிரி எத்தனை பேர் ஹேண்டில் பண்ணிருப்போம் டாக்டர் அள்ள கிடையாது நல்ல பொசிஷன்ல இருக்கேன் ஒரு துறையை விட்டு ஒரு துறைக்கு சார் நான் யூடியூபரே கிடையாது சார் ஐ எம் நாட் யூடியூபர் இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிங் வீடியோ போட்டு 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 அது ஐநூறு யூடியூப் சேனலுக்கு போச்சு இன்டர்வியூ எடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்கா டிவி சேனல் போச்சு ட்விட்டருக்கு போச்சு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பிக் ஸ்கிரீன் அஞ்சு படமும் நடிச்சிட்டோம் நாலு படத்தில் சின்ன சின்ன வசம் அஞ்சாவது படத்துல கேரக்டர் ரோல் மாறிவிட்டேன் வெறும் பத்தே மாதத்தில் இதே என்னோடய வளர்ச்சி அதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன் சார் தமிழ் நான் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் திருப்பி பழைய மாதிரி நீங்கள் அதே கேட்ட கேள்வியை திருப்பி கேட்காதீங்க நீங்கள் உங்களுக்கு நடிக்க தெரியல நீங்கள் நடிக்கிறது பேர் நடிப்பா நீங்கள் ஒரு உலகத்தில் ஏன் சார் நான் உலகத்தில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேரக்டர் ரோல் கொடுப்பாங்க ஸோ இப்படி வேணும்னே ஒருத்தவங்களை பற்றி அதாவது அவங்க கண்டன்ட் கிடைக்கணுன்றதுக்காக இது மற்றவங்க பாம்பர மக்களை அமுக்கலாம் சார் ஒரு எஜுகேட்டடு மக்கள்கிட்ட க்ளோஸ் க்ளோஸ் கான்டாக்டில் ஒரு நபரை வந்து யாருமே அழிக்க முடியாது நீ ஒரு மடங்கு யோசிச்சேன்னா நான் பத்து மடங்கு யோசிப்பேன் பட் அதுல நீதி இருக்கும் நேர்மை இருக்கும் சத்தியே இருக்கும் கிடையாது யாரோ ஒரு ஆண்ட்டை பேசணும்னு நினச்சிக்கிட்டதே காசு கொடுக்குறேன் நீங்கள் வெளியில் வாங்க உங்களுக்கு அட்லீஸ்ட் என்ன சொன்னா உங்க பைக்கில் அது இறக்கி போங்க அதையும் பண்ணல அவங்களோட கம்பெனி வெஹிக்கிள் இருக்க வேலை அதையும் அமுக்க விடல உங்களுக்கு நான் ரேப்ட் என்ன புக் பண்ணித்தரேன் அப்படி அப்படின்ற அப்படி நடிக்கிற அப்படி பரவே இல்லை சார் சென்னையிலேருந்து இருந்து ஒரு இடத்துல சேனலுக்கு போனோம்னா நாங்கள் காசு வலிச்சு போகிறோம் திரும்பி போகிறப்ப நம்ம காசு ஒழித்து போகிறோம் இப்போ என் வீடியோ உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போச்சுன்னா என்னால் அவங்களுக்கு யூஸ் இருக்காது ஓகேங்களா என் வீடியோ மதிப்பு இருக்கனால அப்போ அவங்களுக்கு அந்த மனசாட்சி ஒருத்தலை பாருங்கள் திருப்பி போட்டு விட்றோம் போட்டுவிட்றோம்னு சொல்லி நான் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணேன் சார் கடைசி கடைசிபடியாக பணமே கொடுக்கல சீட்டிங் பண்ணிட்டாங்க ஓகேவா சரி அதை விட்டு தருங்க அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டைமாக அன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் ஆகலை சார் அது மூணாவது டைம் ஃபஸ்ட்டு டைம் இவங்களை வச்சு எடுக்கிறப்ப இதே மாதிரி தான் நம்மளை பற்றி அசிங்கமாக பேசி தப்பாக பேச ட்ரை பண்ணாங்க மாட்டோம் டே துபாய் போய்ட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாங்க துபாய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு டைமும் இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கேட்டாங்க அப்போ போய் கொடுத்தேன் அப்பயும் இதே மாதிரி பண்ணாங்க ஆங்கர் மாற்றுக்க சத்தம் போட்டேன் யாரும் கேட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க இந்த மாதிரி கேட்காதீங்க அப்போயும் சொல்லிட்டேன் தம்பி நான் நார்மல் லேமன் கிடையாது ப்ரொஃபஷ்னலு சோசியல் மீடியாவில் நீ அத்தவங்கிட்ட பேசுகிற மாதிரி ஏன்ட்ட பேசாத சார் சில பேர் சோசியல் மீடியாவில் ஆபாசமாக வந்திருப்பாங்க உங்களுக்கு தெரியும் சிங்க சிங்கமாக பேசி வந்துருப்பாங்க அதுவும் உங்களுக்கு தெரியும் நான் வந்து ஒன்லி நடிப்பு திறமையின் மட்டும் தான் காட்டுருங்க நடிகர்களை வந்து ஆரம்பத்தில் வந்து கோமாளி கூத்தாடி இது எல்லா பெரிய நடிகர்களையும் தான் சார் உங்களுக்கே தெரியும் ஓகேங்களா சோ சொல்றனால அவங்க கோமாடி ஆக மாட்டாங்க கூத்தாடி ஆக மாட்டாங்க அவங்க அவங்க திறமையை எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களோட வட்டம் விரிவடைஞ்சிக்கிட்டே போகும் சார் திவாகர் பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அப்படின்றது மதுரைக்குள்ள மட்டும் தெரிஞ்சது இப்போ உலகம் பார்க்கறாங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நேரடியாக வந்து சப்போர்ட் பண்ண அவசியம் இல்லை ஓரமாக நின்று நம்மளோட வீச்சை வாஷ் பண்ணுவாங்க லைக் பண்ணுவாங்க போயிட்டே இருப்பாங்க ஆனால் நினைக்கிறேன் அவங்க வந்து கமெண்ட் போடுவான் யார் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க பொதுவாக சொல்ல வரேன் சார் ஹேட்டர்ஸ்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணோம்னா அதில் ரெண்டாயிரம் கொண்டு வந்து ஒரு பேட் கமெண்ட் போடுற பாருங்க அவங்களால நம்மளை அழிக்க முடியாது யார் அவங்களாம் யார் எதுக்காக வராங்க யாருன்னு சார் பப்ளிக்கில் வந்துட்டோம் முகம் தெரியாத எதிரிகள் கமலா சினிமாஸில் படம் பாட்டு வந்தேன் அவர் யாருனே தெரியாது நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க அவர் வந்து ஒரு சேனலோட கேமராமேன் உனக்கு அவ்வளவுதான் நீ வா போன்ற அப்படி போட்டோ எடுத்த உடனே வேற ஒரு பிரச்சனையே அப்படி கோர்த்து விடுற அப்படி அதனாலதான் உங்களை நான் அப்படி கேட்க வந்தேன் முகம் தெரியாத நபர்கள் சார் மற்றபடி சப்போர்ட் தான் சார் ஜாஸ்தி இருக்குது பொதுமக்கள் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி சார் ஒரு லட்சம் லைக் கொண்டு லைக் பண்ணவங்களா கீழே வந்து கமெண்ட் பண்ண மாட்டாங்க நியாயம் தெரியும் சோசியல் மீடியாவில் வந்து இப்போ நானே மெடிக்கல் பர்பஸில் இருக்கப்போ அப்படி தான் எனக்கு ஆயிரம் வேலை இருக்கும் நம்ம டாக்டராக இருக்கிறப்ப வந்து நான் சோசியல் மீடியாவே யூஸ் பண்ண மாட்டேன் சில விஷயங்கள் பார்த்தாலும் இவர் பக்கம் நியாயம் இருந்தாலும் என்னால் வந்து போய் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இருக்காது ஓகே இவர் நல்லவரி இவங்க பண்ண தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு போவாங்களே தவிர அந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட்டு தான் ஜாஸ்தியாக இருக்குது ரெண்டாயிரம் பேர் வந்து கமெண்ட் பண்ணுறவே நம்ம யாருன்றது ஸ்ட்ரென்த்தை காமிச்சு பண்ண மனதளவில் டிப்ரெஸ் டிப்ரஸ் பண்ணுவோம் அதாவது ஹேட்டர்ஸு அதான் உங்களை வள உங்களை வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு தான் கேட்குறோம் முறையும் தெரியாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க சார் சார் நம்ம ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே இல்லை உழவுக்கு இணைந்துடும் பப்ளிக் செக்டார்ல வந்துட்டோம் யாருன்றதையும் நம்ம சொல்ல முடியாது இப்போ சூர்யாவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து சூர்யா சார் தான் என்ன பார்த்து இல்ல அப்படின் விஷயத்த அவர்தான் ரீக்ரியேட் பண்ணா இல்ல சார் முதல்ல உங்ககிட்ட நான் சொல்லிருந்தேன் இல்லையா முதல்லயே என்னோட வீடியோவே பாருங்க வீடியோ வீடியோதாரம் இருக்கு நான் சொன்னது நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறப்பயே கட்சி படம் வந்துச்சு சூர்யா சாருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லிருந்தேன் சோ அதே சீனை சார் ரீகிரியேஷன் பண்ணியிருக்காரு வெற்றி படிங்க பண்ண சீனு அவர் ரீக்ரியேட் அப்படி சொல்லவும்லம்மா மக்கள் மத்தியில் அதை வந்து நம்ம பிரபல அடைய வச்சோம் பிரபல மடம் வச்சோம் அதை வச்சு ஒரு சீனாக நம்ம கிரியேட் பண்ணி அது மக்கள் இப்பயே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க இந்த வாட்டமல்ல பார்த்த உடனே அவருங்க ஞாபகம் தான் வருதுன்னு சொல்றாங்க ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள் தான் நம்ம சொல்லியிருந்தோம் இது எல்லாரும் அப்படி கோர்த்து விட்றாங்கம்மா ஏமா சூர்யா சார் அவ்வளோ டீசென்டானவர் அவரு யார் கூடமா போய் பண்ண போறாரு அவர் பேசிக்கா ஒரு அமைதியான ஒரு மனிதர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப சைலண்ட்டு ஹாமானவர் யார் யாரை பத்தி அவர் பேசுகிறவரெல்லாம் கிடையாது ஊட இருக்கிறவங்க அப்படி கோர்த்து விட்டு பிரச்சனையாக்க ட்ரை பண்ணுறாங்கம்மா உங்களை வந்து சூர்யா கிட்ட கோர்த்து விட்டு திட்டுவாங்க ட்ரை பண்றாங்கன்றீங்களா கரெக்டான கொஸ்டின் இதுல பத்தாம் குறைக்கு வேற ஜெயா டிவில வந்து பாத்தீங்கன்னா ஏ போட்டோவும் சூர்யா சார் போட்டோவும் போட்டு ஹூ இஸ் த ரியல் கேங்ஸ்டர் கேட்டாங்க அது போட்டாங்க அதுக்கப்புறம் பாக்கிரேஜ் சன் வந்து கேட்டிருக்கிறாரு அது இல்ல இது வந்து நீங்க வந்து டூப்ளிகேட்டு அது வந்து ஒரிஜினல் இதை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லலை சார் இமிடியட்லி டெலிடெட்னு போயிட்டு இருந்தாரு ஓஜி ரியல்னு ஒன்று போட்டுருந்தார்ல ஆமாம் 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 அப்படி வேறு போட்டுருந்தாரோ ஆக்சுவலாக அது ஒரிஜினல் இது டூப்ளிகேட் எது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விளக்கம் இது வந்து அதாவது ஓப்பனாக சொல்லலாம் சார் அது அவங்க போட்டதோட ரீசன் வாட்டு மலன்சீட் நம்ம ரீக்ரியேஷன் வாட்டு நம்ம முகம் தானே வருது அது ஒரு விஷயம் இருக்கா இல்லையா மக்கள் மத்தியில் பிரபலமே இருக்கறனால தான் ஆர்ஜியா பாலாஜி சார் அதை தூக்கி வைக்கிறாரு இதனால தப்பு கிடையாது இப்போ என்ன கம்பேர் பண்றது வந்து ஒரு குற்றம் கிடையாது நாட்டில் ஆயிரம் பஞ்சாயத்து இருக்குது இருக்கு ஓகேங்களா நடந்து இவ்வளவோ இருக்கு நான் வந்து சார் உங்களை தெரியும் மருத்துவர் புனிதமான தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சோசியல் மீடியாவில் நேர்மையாக இருக்கேன் நான் விளம்பரம் கூட பண்ணுறதில்லை எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது திறமையால் மட்டுமே முன்னுக்கு வரேன் என்கிட்ட கடின உழைப்பு இருக்குது குறைஞ்ச காலத்தில் மக்கள்கிட்ட ரீச் ஆனேன் ஸோ இப்போ ஏற்பட்ட நபரை ஒரு பெரிய ஒரு ஸ்டாரோட கம்பேர் பண்ணுறதுனால தப்பு கிடையாது ஓகேங்களா தப்பானாலும் பண்ணால் சார் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஆபாசமாக வந்திருக்காங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி நபரை அந்த டிவி நிறுவனமே போடாது உங்களுக்கே தெரியும் ஒருத்தவங்களை கொண்டு வந்து போடுறாங்கன்னா அவங்களோட மக்கள் செல்வாக்கு பப்ளிசிட்டி சார் உங்களுக்கே தெரியும் சார் அது அந்த மாதிரி போடுறவங்கள இது ஒரு பெரிய தப்பு கிடையாது ஸோ அதை வந்து போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏன்னா எல்லோரும் வளர்ந்து விட்றவங்கனால சார் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா பாக்கியெல்லாம் சென் அப்புறம் ஏன் இந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணுங்க அதனால் தான் சொல்ல வரேன் அவங்களுக்கு அவங்களுக்கு நான் என்ன விளக்கம் கொடுத்தேன்னா அண்ணா உங்கள் அப்பாவுமே வந்து சின்ன சின்ன இருந்து தான் பெரிய ஆளாக வந்தாங்க ஆரம்பத்தில் சிவப்புராஜாக்களை ஃபேஸ் ஆகிட்டாங்க அந்த மாதிரி நான் சின்ன இருந்து பெரிய ஆளாக வர்றேன் சார் யாருக்கு எப்போ எப்படி பப்ளிசிட்டி கிடைக்கும் தெரியாது நான் நினச்சி பார்த்துருப்பேனா இங்கே வந்து உட்காந்துருப்பேன்னு இவ்வளோ தூரம் அவை நான் நினச்சி பார்த்துருக்கிறேன் யாருக்கு எப்போ எப்படி தூக்கி விடும்னே தெரியாது சார் இதுவே எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய அருள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க நீங்கள் ஃபீல்டில் வந்தாங்கன்னா அடுத்த பத்து வருஷம் நீங்கள் தான் ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஸ்டார் அவங்க பேரை சொல்கிறதுங்க எனக்கு இதாக இருக்குது அதான் பேர் சொல்லாம ஒரு ஸ்டார் சொல்லிருக்காங்க நான் தான் ரஜினி சார் போட்டின்னு சொன்னாராம் அவர் எல்லாம் யாரும் வந்து அடிக்கிறது காரணம் நீ வந்துருவேன்னு அடிக்கிறாங்கன்றாங்க நீங்க உங்ககிட்ட அந்த தகுதி இருக்கு கெப்பாசிட்டி இருக்கு திறமை இருக்குது ஓகேங்களா மத்தவங்கள விட்டுறாங்க உங்களை வந்து வரட்டுறது காரணமே இவன் வந்துருவான்றது தெரியுது அதனால உங்களோட தன்னம்பிக்கையை நீங்கள் இது பண்ணுங்க பாருங்க சோ அந்த அன்னாட்ட அப்படித்தான் சார் சொன்னேன் என்னால் அதை திரிச்சு விடுற அப்படி சார் கருத்து சொல்ல எனக்கு உரிமை இல்லையா அதுல அண்ணான்னு சொல்லிதானே சொன்னேன் அண்ணா சின்ன சின்ன வயசங்கள்ல இருந்து அவங்களும் டெவலப் ஆனாங்க சோ நீங்க இந்த மாதிரி சின்ன சின்னதுல இருந்து டெவலப் ஆயிருக்கீங்க நானும் சின்ன சின்னதுல இருந்து டெவலப் தயவு செஞ்சு இந்த மாதிரி நடிகர்களை பண்ணாதான் சார் பெரிய நடிகர்களே இந்த பாகுபாடு பார்க்க மாட்டாங்க சார் ஏதோ ரெட் கார்டு எல்லாம் போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க உண்மைதான நடிகர்கள் சொல்லவா ஆனாலு பலதை கிளப்பி விடுவாங்க இதுல எதுவுமே நடக்கலையே இதில் எதுவுமே நடக்கவே இல்லை சும்மா அதெல்லாம் கிளைப்பிட்றேன் சார் விட்டா நேற்று கூட அக்யூஸ்ட் படம் வந்துச்சு படம் வந்தோடனே உங்கள் படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம் எனக்கு மட்டும் இல்லை சார் ஏன் ஈவன் பெரிய பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன் உங்கள் படத்தை நான் ஓட ஓட மாட்டேன் எங்கள் ஏரியாவுக்குள்ளே இவர் வரக்கூடாது ஒருத்தவங்க ஃபேமஸான அந்த தலைவலி தான் சார் பெரிய நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனையே நான் பார்த்தேன் ஸோ இப்போ நம்ம அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா வளர்ந்துட்டோன்னு அர்த்தம் பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன் ஒரு படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம் தமிழ்நாட்டில் மெட்ராஸில் பார்த்தேன் சார் அந்த நியூஸை இவ்வளவு பெரிய பெரிய அக்யூஸ்ட் படம் எடுத்தாங்கல்ல அவங்க ஏன் உங்களை கூப்பிடுற சார் ஷோ ரிலீஸ் ஆகுது வாங்க வந்து நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணுங்க ஏன் அந்த அவங்க உங்களே ட்ரெய்லர் ஆச்சு என்ன தான் போட சொன்னாங்க ப பண்ண பேமெண்ட் கூட வாங்கியப்பானா இல்லை சார் நான் ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டேன் நான் நடிச்சு படம்ன்றனால அந்த பேமெண்ட் ஈமெண்ட் வெளியிலேயுமே நான் பண்ண ப்ரமோஷன்லாம் போக மாட்டேன் சார் ரிவ்யூ கேட்டாங்கன்னா போய் பண்ணி கொடுப்பேன் காசு வாங்கிட்டு இந்த படம் பாருங்கன்னா யாருக்குமே நான் சொல்லி கொடுக்க மாட்டேன் ஸோ அதையும் சொன்னேன் நான் நான் போட்டு சார் ட்ரெயிலர்லாம் போட்டு கொடுத்தேன் அதிகமாக போஸ்ட்டு போட்டேன் நான் போட்ட போஸ்ட்லாம் நிறைய வியூஸும் போச்சு ஓகேங்களா ப்ரெஸ் என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன் சார் அன்னைக்கு எனக்கு நிறைய இன்டர்வியூஸ் இருந்துச்சு அஞ்சு ஆறு இன்டர்வியூ நான் ஊரில் இருந்து வரதுக்கு காரணமே இதுதான் அப்போ நான் என்ன பண்ணேன் ஓரமான நின்று என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை ஓகேங்களா ஸோ எல்லாரும் கூப்பிட்ட மாதிரி என்னையும் கூப்பிட்டாங்க நான் ஏன் சீனை மட்டும் பார்த்தேன் பார்த்துட்டு தான் நான் போனேன் ஏன்னா ஃபுல் பணம் பார்க்க டைம் இல்லை ஓகேங்களா போயிட்டேன் போனதுக்கப்புறம் சில பேர் சர்ச்சைகளான கொஸ்டினை கேட்குறனால என்ன பண்ணிட்டாங்க நான் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கல நான் நான் பேசாமல் நேற்று போனேன் என்னோடய பணத்தை பார்த்து நான் வந்துட்டேன் இது டீசெண்டான விஷயம் தானே ஸோ யாரையும் இது குறை சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை சார் யாரும் கொலை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மள பண்ணாங்க அந்த டீமே கேட்டாங்களே எதுக்கு அவர் நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னு அது ஓப்பன சொல்லவா கேட்டர்ஸ் அவங்க எல்லாம் யூடியூபர்ஸ் அந்த கேட்ட நபர் யார் தெரியுங்களா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்ட நபர் சார் நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்ன அவமானம் பேசுகிறப்ப என் சுயமரியாதை எப்படி விட முடியும் நீ எல்லாம் ஒரு ஆளாக நடிக்கணுன்னு கேட்டாங்களே இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்துட்டேனே வந்து நடிச்சு காமிட்டேனே ஆனால் அந்த கேட்ட நபர் என்ன சொன்னார் அவருக்கு நடிக்க தெரியுது முதல்ல நடிக்க தெரியலைன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணார் அவர் நல்லாவே நடிக்கிறான்னு வைங்க எங்களை அவமானமாக பேசுகிறாள்னு டக்குன்னு முதல்ல அப்படி பேசுகிற நாக்கு நீ எல்லாம் ஒரு ஆளாக உனக்கு நடிக்க தெரியாதுன்னு பேசின நாக்கு இன்றைக்கி அதே நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நடிக்க தெரியுது தெரியலன்ற ரெண்டாவது விஷயம் அவர் நீங்கள் படத்தை கூப்பிட்றீங்க ஏன் கூப்பிட்றீங்கன்னு சொன்னார் அது அவருக்கு உரிமை கிடையாது ஓகேங்களா ஏன்னா அவர் தான் என்னை கை நீட்டி பேசுகிறார் சார் எல்லா ஆதாரங்களும் இருக்குல்ல சார் நீங்கள தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அவர் யார் எனக்கு எனக்கு எப்படி தெரியும் என்கிட்ட வந்து நீ வா சார் கேட்கறது வாங்க நீங்கள் போங்கன்னு இப்போ நீங்கள் கேட்குறீங்க கொஸ்டின் அப்படி கேளுங்களே அதை ஒட்டுப்பட்டு நீனு சொல்கிறதுக்கு உரிமை இருக்கா சார் நீங்கள் சொல்லுங்கள் இல்லை கேட்குறேன் அந்த மாதிரி பத்திரிகையாளரில் இருக்கா எனக்கும் சார் நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் பழக்கம் நிறைய ரிப்போர்ட்டர்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்க சொல்கிறது நீ வா போன் பேசுகிறது யாருக்குமே உரிமை கிடையாது எந்த கொஸ்டினை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு எங்களுக்கும் ஒரு சில தடைகள் இருக்குது லிமிட் இருக்குது ஓகேங்களா அப்படிதான் எல்லா பத்திரிகையாளர்களுமே சொல்றாங்க அப்ப அத பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு இதை மீறி பேசுறப்ப நம்மளுக்கு அதுவும் பொது வழியில கேட்கறப்ப எனக்கு கோவம் வரத்தானே செய்யும் நான் கேட்க தானே செய்வேன் மாதிரி நானும் நடிப்பான்னு சொன்னீங்களா அதனால தப்பு கிடையாது சார் சார் சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்க ஆகா பென்சில் எடுக்கிறான் பென்சில செய்ணேசன் பண்ணுவான் சார் அந்த கண்ணன் சீனியர் ரீகிரியேஷன் பண்ணுவோம் சார் இந்த எல்லாத்துலேயும் நான் அதிகமாக அரிக்கிறேஷன் பண்ணுறது உள்ளத்தில் நல்ல உள்ளம் சார் இது கஷ்டமான சீன் சார் நிறைய பேர் சிரிக்கிறாங்க அவ்வளோ எனர்ஜி வேணும் சார் இந்த சீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வழக்கம் கொடுத்துக்கிறேன் கஷ்டமான சீனு லேஸில் பண்ண முடியாது முக எக்ஸ்ப்ரெஷன்ஸை பாருங்கள் சார் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நிறைய பேர் இந்த கிண்டல் அடிக்கிறாங்க ஒரு சின்ன பென்சில் குத்துனாலே நம்ம தாங்க மாட்டோம் சின்ன ஊக்கு குத்துனாலே தாங்க மாட்டோம் நெஞ்சில் ஈட்டி கொட்டினா எப்படி சார் இருக்கும் உணர்வுகள் ஒட்டுமொத்த எக்ஸ்பிரஷன்ஸும் காட்டுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா அப்போ அந்த எக்ஸ்பிரஷன்ஸை காட்டுறேன் இதுதான் நடிப்பு அரக்கன் எக்ஸ்பிரஷன்ஸை காட்டியே அந்த என்னோடய கண்ணை பாருங்கள் ஐபால் மூமெண்ட்டை பாருங்கள் முகத்தை பாருங்கள் ஒரிஜினலாக நெஞ்சில் ஈட்டி குத்துனா எப்படி இருக்கும் திருப்பி சொல்கிறேன் சார் ஒரு குண்டூசி குத்துனா இந்த விளக்கை நான் எங்கேயுமே கொடுக்கல உங்கள் சேனலுக்கு தான் ஃபஸ்ட் விளக்கம் கொடுக்குறேன் ஒரு குண்டூசி குத்துனாலே தாங்க மாட்டோம் ஒரு ஈட்டி நெஞ்சில் குத்தினா ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும் தரணன் படத்தில் வர மாதிரி பண்ணுற உள்ளத்தில் நல்ல உள்ள ஆ சார் இது நீ சிவாஜி மாதிரி நீங்களும் நடிச்சு காமிச்சுட்டீங்களா அப்ப சிவாஜி ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன சொன்ன